விழாவில் கலந்து கொண்டு சிறப்பு சேர்த்துக் கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய அருமை சகோதரர் குலசேகர் அவர்களே, அப்துல் மஜீத் அவர்களே, ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர்கள் முருகானந்தம் அவர்களே, மரியாதைக்குரிய அருமை சகோதரர் முத்துமாணிக்கம் அவர்களே, மரியாதைக்குரிய அண்ணன் அன்பழகன் அவர்களே, மரியாதைக்குரிய அண்ணன் நந்தன் கோவிந்தராஜ் அவர்களே, அருமை சகோதரர் பட்டுக்கோட்டை வடக்கு நகர செயலாளர் ஒன்றிய செயலர் பொறுப்பாளர் பார்த்திபன் அவர்களே, மரியாதைக்குரிய வை ரவிச்சந்திரன் அவர்களே, மரியாதைக்குரிய அருமை சகோதரர் எம்ஏடி மெய்யநாதன் அவர்களே, மரியாதைக்குரிய மகாலிங்கம் அவர்களே, மரியாதைக்குரிய அருமை சகோதரர் ஞானப்பிரகாசன் அவர்களே, மரியாதைக்குரிய அருமை சகோதரர் பன்னீர்செல்வம் அவர்களே, மரியாதைக்குரிய ராம குணசேகரன் அவர்களே, மரியாதைக்குரிய அருமை சகோதரர் வழக்கறிஞர் குலசே அருண் அவர்களே, மரியாதைக்குரிய ராஜகோபாலன் அவர்களே, மரியாதைக்குரிய மாவட்ட விளையாட்டு அமைப்பாளர் விஜயகுமார் அவர்களே, மற்றும் இந்த விழாவில் கலந்து கொண்டு இந்த முகாமை மிக சிறப்போடு நடத்தி கொண்டிருக்கின்ற மருத்துவமனை அமைப்பாளர்கள் மரியாதைக்குரிய doctor Soundararajan, doctor Gunasekaran, doctor Muruganandam, doctor Mohammed Iliyas, doctor Amudha, doctor Shankar Babu, doctor Iqbal, மரியாதைக்குரிய டாக்டர் ஆனந்த் அவர்கள், மரியாதைக்குரிய டாக்டர் சாந்த பிரபு, மரியாதைக்குரிய டாக்டர் புகழேந்தி, மரியாதைக்குரிய டாக்டர் சையது இப்ராஹிம், மரியாதைக்குரிய ரியாஸ் முகமது காசிம், டாக்டர் சுபர் சிபா மற்றும் இந்த விழாவில் நன்றியுரையாற்றிருக்கின்ற குணசேகரன் உள்ளிட்ட விழாவில் கலந்து கொண்டிருக்கின்ற அத்தனை கழகத்துடைய நிர்வாகிகளுக்கும் அருமை பெரியவர்கள், நண்பர்கள், சகோதர சகோதரிகள், இஸ்லாமிய சகோதர சகோதரிகள், ஷிஃபா மருத்துவமனையுடைய நிர்வாகிகள், பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை நண்பர்கள், உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். 2026இல் இந்த தேசம் எப்படி பயணிக்க வேண்டும் என்பதை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திராவிட மாடல் ஆட்சியுடைய நாயகர் கடந்த ஒரு வார காலமாக இந்த தேசம் எப்படி வழிநடத்த வேண்டும் என்பதை வழிகாட்டிக் கொண்டிருக்கின்ற மகத்தான தலைவர் ஆட்சி செய்கின்ற தமிழ்நாட்டில் நாம் வாழ்கிறோம் என்பது நமக்கு கிடைத்த மிகப்பெரிய பெருமையாக பார்க்கிறோம். இந்த தேசம் என்பது 140 கோடி மக்களை கொண்ட இந்த நாட்டில் சிறுபான்மை மக்கள், விளிம்புநிலை மக்கள், பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட, இப்படி ஒட்டுமொத்தமாக இருக்கின்ற இந்த 140 கோடி மக்களை பாதுகாக்க வேண்டிய மிகப்பெரிய கடமை நமக்கு மட்டும்தான் உண்டு. காரணம், இன்றைக்கு நாட்டுடைய நிலைமை மதத்தின் பெயரால், ஜாதியின் பெயரால் ஏதாவது இங்கே ஏதாவது ஒன்று சொல்லி கலவரத்தை ஏற்படுத்தி அதிகாரத்தில் ஆட்சியை பிடிப்பதற்காக அதிகாரத்தை பிடிக்கின்ற இந்த நாட்டில் அமைதியாக அத்தனை அனைவருக்கும் எல்லாருக்கும் எல்லாம் என்ற தத்துவத்தின் அடிப்படையில் இந்த மக்களை பாதுகாக்கின்ற ஒரு மகத்தான தலைவர் தான் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். 4.5 ஆண்டு காலம் தமிழ்நாட்டுடைய உரிமைகள் அத்தனையும் பாதுகாத்திருக்கிறார். சிஏஏ போன்ற கொடுமைகளை இன்றைக்கு எதிர்த்து நின்றவர் நமது முதலமைச்சர் அவர்கள். 3 வேளாண் சட்டங்களை திரும்ப பெற வைத்தவர் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். அதே போல தமிழ்நாட்டில் பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்டவர் இஸ்லாமிய மக்களுக்கான இடஒதுக்கீடு கட்டமைப்பு 69% இந்த நாட்டில் அதிகமாக 69% இடஒதுக்கீடை பயன்படுத்துகின்ற மாநிலம் தமிழ்நாடு. அதை பெற்றுத் தந்தவர் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள், அதை பாதுகாத்தவர் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். காரணம், ஒன்றிய அரசு உயர்ஜாதி மக்களுக்காக கொண்டு வந்த EWS என்று சொல்லக்கூடிய அந்த இடஒதுக்கீடை தமிழ்நாட்டை அனுமதிக்க மாட்டேன் என்று சொன்னவரும் தமிழ்நாடு முதலமைச்சர் தான். ஆக இப்படிப்பட்ட ஒரு பாதுகாப்பான தலைவரின் கீழ் நாம் இருக்கின்ற இந்த சூழலில் மருத்துவத்துறையில் ஆட்சி பொறுப்பேற்ற உடனேயே கல்வியும் மருத்துவமும் எனது இரண்டு கண்கள் என்று சொல்லி இந்த நாட்டில் கல்வித்துறையிலும் மருத்துவத்துறையிலும் சாதித்தவர் நம் முதலமைச்சர் அவர்கள். இந்தியாவில் இருக்கின்ற மாநிலங்களில் தமிழ்நாட்டில் தான் 36 அரசு மருத்துவ கல்லூரிகள் இருக்கின்றன. அதற்கும் காரணம் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் மாவட்டத்துக்கு ஒரு மருத்துவக் கல்லூரி என்ற திட்டத்தை கொண்டு வந்து செயல்படுத்தினார். இங்கே எல்லோரும் குறிப்பிட்டு சொன்னதைப் போல மருத்துவர்களை கிராமங்களுக்கு அனுப்பி வைத்து வருமுன் காப்போம் திட்டத்தை தந்தவர் தலைவர் கலைஞர் அவர்கள். நம்ம முதலமைச்சர் மருந்து மாத்திரைகளை மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்த மக்களை தேடி மருத்துவம் என்ற மகத்தான திட்டத்தை 2 கோடி பேருக்கு இன்றைக்கும் வீடுகளுக்கு மருந்து மாத்திரை அனுப்பி வைக்கின்ற இந்தியாவின் ஒரே முதலமைச்சர் தமிழ்நாடு முதலமைச்சர் தான். தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்திய அரசு மட்டுமல்ல, ஐநா சபையே இந்த திட்டத்தை பாராட்டி தீர்மானம் நிறைவேற்றுகின்ற ஆட்சி நடத்துகின்ற நம் முதலமைச்சர் அவர்கள்.
இப்பொழுது நலம் காக்கும் ஸ்டாலின் என்ற மகத்தான திட்டம் வார வாரம் சனிக்கிழமை எல்லா இடங்களிலும் நாங்கள் பேராவூரணி சட்டமன்ற உறுப்பினர் குறிப்பிட்டு சொன்ன மாதிரி மல்லிப்பட்டினத்திலே 17 வகையான சிறப்பு மருத்துவர்களை கொண்டு அந்த முகாம்கள் நடத்தப்படுகிறது. அதே இடத்தில் ஆய்வுகள் மேற்கொள்ளப்படுகிறது, பரிசோதனை செய்யப்படுகிறது. HMIS என்று சொல்லக்கூடிய ஹாஸ்பிட்டல் இன்ஃபர்மேஷன் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம் என்று சொல்லக்கூடிய அந்த அடிப்படை தரங்கள் அரசுடைய கையிலே வைத்து தமிழ்நாட்டுடைய எந்த மருத்துவமனையிலும் நீங்கள் மருத்துவ பெறலாம் என்று ஒரு அருமையான திட்டத்தை மக்களிடத்தில் மிகப்பெரிய வரவேற்பு பெற்ற திட்டத்தை கொண்டு வந்தார். 2000 ஆண்டுகளுக்கு முன்பே வள்ளுவன் சொன்னான், நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பு செயல் என்று வள்ளுவன் இவன் நோய்கள்லாம் வருவதற்கு முன்பே, இத்தனை மருத்துவர்கள் வராதற்கு முன்பே வள்ளுவன் சொன்னான், நோய் எந்த ஒரு நோய் வருவதற்கு முன்பாகவும் அதனை ஆய்ந்து அதனை தடுத்து விட்டால் பாதிப்பு இருக்காது என்று சொன்னார். அதைத்தான் நம் முதலமைச்சர் சொன்னார். இன்றைக்கு நமது இளம் தலைவருடைய பிறந்த நாள் விழா தமிழ்நாடு முழுவதும் மக்களுக்கு பயன்படுகின்ற வகையில் விளையாட்டுப் போட்டிகள், நலத்திட்ட உதவிகள், விளிம்பு மக்களுக்கான தேவைகளை நிறைவேற்றுகின்ற பல்வேறு வகையில் நமது மருத்துவமனை இந்த முகாமை இன்றைக்கு 2000 பேர் பயன்பெறக்கூடிய ஒரு மிகச்சிறந்த முகாமை வெற்றிகரமாக நடத்தி காட்டியதற்கு எனது நன்றியை, பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். பெயருக்கு நடக்கும் முகாம் என்றுதான் நானும் வந்தேன். ஆனால் வந்து பார்த்து வியந்து போனேன். இங்கே ரத்த தான முகாம் இங்கே வழங்கப்படுகிறது. எத்தனை பேர்? 30 பேரும் ரத்த தானம் கொடுக்கிறாங்க. அதே மாதிரி இங்க இருக்கின்ற கண் சிகிச்சை வழங்கப்படுகிறது. அதே மாதிரி என்னென்ன நோய்கள் சிறப்பு வாய்ந்த மருத்துவர்கள் இங்கே வந்து பரிசோதிக்கிறார்கள். அதே மாதிரி அவர்கள் தேவையான மருந்து மாத்திரைகளும் விலையில்லாமல் இலவசமாக வழங்குகின்ற என்று இந்த ஒரு முகாமையே நலன் காக்கும் ஸ்டாலின் என்ற தலைவருடைய அந்த முகாமுக்கு இணையாக தமிழ்நாட்டில் நடத்தி காட்டிய ஒரே மருத்துவமனை நமது தஞ்சை தெற்கு மாவட்ட மருத்துவமனை. அதற்காக பாராட்டுகள், வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதற்கு காரணம், நாங்கள்லாம் மருத்துவம் படிக்கல. திடீர்னு நமக்கே உடம்பு சரியில்லைன்னா ஒரு சந்தேகம் ஏற்படும். உடனடியா நம்ம போய் மருத்துவரை பார்த்து செக் பண்ணி அவங்க நல்லா இருக்கீங்கன்னா தான் நாமளே சரியா நிம்மதியா வீட்டுக்கு போவோம். ஆனால் இன்றைக்கு அந்த மருத்துவர்களை கொண்டு இந்தியாவில் எந்த அரசியல் கட்சியும் கிடையாது, எந்த அரசியல் தலைவனும் யோசிக்காத மருத்துவ அணியை உருவாக்கி இந்த மருத்துவர்களை பொது வாழ்க்கைக்கு கொண்டு வந்து இந்த மக்களுக்கு பணியாற்ற வேண்டும் என்ற உயர்ந்த ஒரு திட்டத்தை உருவாக்கி தந்தவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். இந்த முகாமை மிக சிறப்பாக நீங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறீர்கள். உங்களுக்கு பாராட்டுகள், வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இங்கு இருக்கின்ற அதிராம்பட்டினம் பகுதியை சார்ந்த அத்தனை பேரும் வந்திருக்கிறீர்கள். நம் முதலமைச்சருக்கு துணை நிற்கின்ற நீங்கள், பட்டுக்கோட்டை தொகுதியுடைய வெற்றிக்கு அடித்தளமாக அமைகின்ற நீங்கள், இந்த வழியில் நான் மயிலாடுதுறை போவேன். போகின்ற பொழுது நான் கையெழுத்து கும்பிடுவேன். ஏன் தெரியுமா? இது திராவிட முன்னேற்ற கழக கோட்டை, இந்த பகுதியை தலைவருக்கு ஆதரவாக இருக்கின்ற பகுதி, அதற்காக நான் நன்றி சொல்லிட்டு போவேன். அதே மாதிரி நானும் மயிலாடுதுறை நாடாளுமன்ற தேர்தல் எல்லா இடங்களுக்கும் பிரச்சாரம் போயிட்டே இருப்பேன். எங்கேயாவது மசூதி இருந்தா அதுக்கு ஒரு வணக்கம் சொல்லுவேன். இங்க ஒண்ணும் பிரச்சனை இல்லையா, இங்க எல்லா ஓட்டு நமக்கு தான் ஓட்டு போடுவாங்கன்ட்டு நீடூர்னு சொல்லிட்டு மயிலாடுதுறையில பாத்தீங்கன்னா 7000 ஓட்டு, 7000 ஓட்டு ஒட்டு மொத்தமா காங்கிரஸ் வேட்பாளருக்கு அந்த சுதாவுக்கு ஓட்டு போட்டாங்க. அதே மாதிரி திருக்கலச்சேரி ஒரு ஊரு, அதே மாதிரி சக்கரபந்தல்னு சொல்லி இப்படி இந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் நீங்கள் மனிதநேயத்தோடு இந்த நாட்டுடைய தேசத்துடைய நலனுக்காக திராவிட மாடல் ஆட்சிக்கு உறுதுணையாக இருக்கின்ற உங்கள் அத்தனை பேருக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. 2026இலும் அதை நாம் கடைபிடிக்க வேண்டும். எதிர்காலத்தில் மிகப்பெரிய ஆபத்துகள், மிகப்பெரிய பாதிப்புகள் எல்லாம் இன்றைக்கு நமக்கு ஏற்படக்கூடிய சூழலில் அது தடுக்கக்கூடிய ஆற்றல் உங்கள் கையில் வாக்குச்சீட்டு என்ற அந்த ஆயுதத்தை பயன்படுத்தி தடுப்பதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளுங்கள். தமிழ்நாடு துணை முதலமைச்சருக்கு துணை நில்லுங்கள் கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நம்ம மேடையில் இருக்கக்கூடிய நமது முகாம் துணை மேயர் அவர்களுக்கு சீல்டு வழங்கப்படுகிறது. நம்ம மருத்துவ சார்பாக வழங்கப்படுகிறது.
மருத்துவ அணி சார்பாக நம்முடைய பேராவூரணி சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு மருத்துவ அணி மாவட்ட தலைவர் டாக்டர் குலசேகரன் அவர்கள் சீல்டு வழங்குவார்கள். பட்டுக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் அவர்களுக்கு டாக்டர் புகழேந்தி அவர்கள் சீல்டு வழங்குவார்கள். மாவட்ட செயலாளர் அவர்களுக்கு டாக்டர் முகமது கலீல் அவர்கள் சீல்டு வழங்குவார்கள். இங்கு வருகை தந்து சிறப்பித்த மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு மருத்துவமனையுடைய நிர்வாகிகள் அனைவரும் சேர்ந்து இந்த சீல்டை வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
அடுத்ததாக டாக்டர் அஞ்சுகம் பூபதி அவர்களுக்கு அமைச்சர் அவர்கள் சீல் வழங்கி கௌரவிப்பார்கள். மாண்புமிகு துணை முதல்வருடைய பிறந்த நாளில் என்னுடைய பங்களிப்பு ஏதாவது இருக்க வேண்டும் என்று பட்டுக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் அவருடைய நிதியில் இருந்து மக்களை தேடி மருத்துவ பணியாளர்களுக்கு சீருடை வழங்கும் நிகழ்ச்சி தற்போது நடைபெறுகிறது. மாண்புமிகு அமைச்சர் மற்றும் மாவட்ட செயலாளர், சட்டமன்ற உறுப்பினர்கள், மாநில துணை பொதுச் செயலாளர், துணை செயலாளர் அவர்கள் முன்னிலையில் இங்கு வருகை தந்திருக்கக்கூடிய ஒன்றிய செயலாளர்கள் சீருடை வழங்குவார்கள். ஆனால் ரவிச்சந்திரன் அவர்கள் வருகை தந்த பேராவூரணி பிளாக் செண்பகலட்சுமி, பேராவூரணி பிளாக் செண்பகலட்சுமி. அடுத்ததாக விஷ்ணு பிரியா அவர்களுக்கு ஞானப்பிரகாசம் அவர்கள் சீருடை வழங்குவார். பார்த்திபன் வழங்குவார். அடுத்ததாக சிவகாம சுந்தரி அவர்களுக்கு பட்டுக்கோட்டை வடக்கு பட்டு. அடுத்ததாக மலர்கொடி அவர்கள். கீதா, பி கீதா, ஆர் ராஜாத்தி, ராஜேஸ்வரி, ராஜேஸ்வரி. அடுத்து S Geetha, S Geetha, K Priyadarshini, K Priyadarshini, K Punitha, R Adirampattinam block R Kalaiselvi, R Kalaiselvi, Kavitha, Vanitha, Vanitha, Anandhi, Anandhi. அடுத்ததாக சீதாலட்சுமி.
சீருடை வழங்கிய அனைத்து ஒன்றிய நகர பேரூர் கழக செயலாளர்களுக்கு தஞ்சை தெற்கு மாவட்ட சார்பாக நன்றி தெரிவிக்கிறேன். நன்றியை டாக்டர் குணசேகரன் அவர்கள்.
மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் 49வது பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு இந்த விழாவினை வந்து சிறப்பித்த பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அமைச்சர் அண்ணன் சுக மெய்யநாதன் அவர்களுக்கும் மற்றும் தலைமையேற்று நடத்தி தந்த தஞ்சை தெற்கு மாவட்ட கழக பொறுப்பாளர் அண்ணன் பழனிவேல் அவர்களுக்கும் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் அண்ணன் அண்ணாதுரை அண்ணன் மற்றும் அசோக்குமார் அவர்களுக்கும் மற்றும் மாநில நிர்வாகிகளுக்கும் தொகுதி பார்வையாளர்களுக்கும் மாவட்ட கழக நிர்வாகிகளுக்கும் ஒன்றிய நகர பேரூர் கழக செயலாளர்கள் தொழிலாளர்களுக்கும் மற்றும் தஞ்சை தெற்கு மாவட்ட மருத்துவ நிர்வாகிகள் அனைவருக்கும் இந்த முகாமில் கலந்து கொண்டு சிறப்பித்த அணு மருத்துவமனை, புற்றுநோய் மருத்துவமனை, அகர்வால் கண் மருத்துவமனை, கனகேச தேவர் மருத்துவமனை, திராவிடம் மருத்துவமனை மற்றும் நாடி மருத்துவமனை அனைத்து மருத்துவமனைகளுக்கும் மேலும் இந்த விழாவுக்கு சிறப்பாக ஏற்பாடு செய்து இந்த அதிராம்பட்டினத்தில் மிக சிறப்பாக நடத்தி தந்த அண்ணன் நகர செயலாளர் எஸ்.எச். அஸ்லாம் அவர்களுக்கும் எங்களது தஞ்சை தெற்கு மாவட்ட மருத்துவமனை சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
Subscribe to Creativity channel, like, share and comment, and click on the notification bell so that you'll be notified every time we post a new video.